ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி என் பையன் வந்து நாங்கள் வந்து மாடி தோட்டத்தில் பிள்ளையார் வச்சு பூஜை பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், அதுக்காக மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். என் பையனை வச்சு இன்றைக்கி ஒரு பூஜை. ஆமாம், இன்றைக்கி பிள்ளையாரை வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பிள்ளையாரை வச்சு பூஜை பண்ண போகிறான். இப்போ வந்து அவன் அபிஷேகம் பண்ண போகிறான். மந்திரம் சொல்லம்பி. ஆ, சத்தமாக சொல்லு. ஆ.
புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
ம். கையை மறைக்காம ஒசத்தி விடு, ஒசத்தி விடு. ஆ.
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
ம் ம்
தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
ம். பூவை வை பிள்ளையார் மேலே. சட்டை கீழே வச்சிரு. பூ மேலே வை, பிள்ளையார் மேலே வை, கீழே வை. பிள்ளையார் காக்கான்னு பார்த்துட்டு போயாச்சு. ஆ, மெல்ல மெல்ல வை, அவசரம் பண்ண இல்லை மேலே. ஆ, இப்படி இல்லை வந்து. ஆ ஆ, சரி சரி.
அது மறைச்சி முகம்தான் மறைச்சி.
இல்லை மறைக்கலாம். ஹலோ, அப்புறம் பாருங்கள், இப்போ வந்து அவன் வந்து இது பண்ண போகிறான், அர்ச்சனை பண்ண போகிறான். ஆ, அர்ச்சனை பூ போட கீழே இருக்கே, என்ன பார்க்கலாம். ம். ஓம் விநாயகாய பூவை இதை கீழே வை, பூவை மட்டும் எடு. ஓம் விநாயகாய நம. ம். ஓம் விநாயகா பூவை. ஓம் விநாயகாய நம, விக்னராஜாய நம, கௌரிபுத்ராய நம, கணேஸ்வராய நம, கந்தபூர்வஜாய நம, மகாகணபதி ஹேரம்பாய நம, கந்தபூர்வஜாய நம, மகாகணபதியே நம. நைவேத்தியம்.
பூ பிச்சு போட்டால் நம்ம சாமி பாவம்.
ஓம் ஸ்ரீ மகாகௌரியை நம. க்ஷீரம் கதலி பழம் பால் வாழைப்பழம் நைவேதயாமி. ஓம் ஸ்ரீ மகாகௌரியை நம. சூடன் எங்கே வச்சுருக்கேன், அதான் இருக்கு. ம் ம் சூடன் நல்லா வந்து வச்சு விளக்குல இருந்து வச்சுக்க நல்லது. ம், நானே அடிக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ மகாகௌரியை நமக. நீராஜனம் தள்ளி தள்ளுகன். நீராஜனம் சுமாங்கல்யம் கோடி சூரிய சமப்பிரபம் அம்பக்யா பிரேச்சாமி ஸ்ரீ குருஷ மகேஸ்வரி. எல்லாருக்கும் நல்ல தீர்க்காட்சியும் நல்ல எல்லாம் வல்ல இறைவனை நம்ம வேண்டுவோம். இந்த சமயத்தில் சூரியன் இந்த பக்கம் பிள்ளையார் கூட இருக்கிறாங்க, காற்று வேறு. நான் என் பையனை வச்சு மாடி தோட்டத்தில் பூஜை பண்ணியிருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான். பூ பூ இதை வந்து காக்காய்க்கு போடலாம்.
அங்கே ஒன்று வை, அங்கே வை, இங்கே வை, ரெண்டில் வை, ரெண்டில் வை, ரெண்டு வை, ரெண்டு வச்சு.
இல்லை இப்போ வரும் காக்கா வந்துட்டு போயிடுச்சு.
பூ வந்து அந்த.
கருணை செய் கணபதியே உந்தன் கருணை செய் கணபதியே உந்தன் கருணை செய் கணபதியே. சாந்தியை தருவாய் சக்தியை தருவாய், சாந்தியை தருவாய் சக்தியை தருவாய், சரணத்தை தருவாய் தினம் உன்னை பாட. சாந்தியை தருவாய் சக்தியை தருவாய் சரணத்தை தருவாய் தினம் உன்னை பாட. பரமஹம்ச நிலை தன்னை தாராய், பரமஹம்ச நிலை தன்னை தாராய், பரமஹம்ச நிலை தன்னை தாராய். பூரண பொருளே பாலகணபதே, பூரண பொருளே பாலகணபதே, பூரண பொருளே பாலகணபதே. கருணை செய் கணபதியே உந்தன் கருணை செய் கணபதியே உந்தன் கருணை செய் கணபதியே. வியூவர்ஸ், நீங்கள் இந்த பூஜையெல்லாம் பார்த்து நல்லா சந்தோஷப்பட்டிருப்பீங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிப்போம். ம்.